இன்றைய தேவ பிரசன்னம். கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளே, இந்த காலை வேளையில் இன்றைய தேவ பிரசன்னத்துக்குள் நுழைந்து கர்த்தருடைய வேத வசனத்தை நாம் தியானிப்போம். ஆமென். சங்கீதம் 22ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், 7ஆம் வசனம், 8ஆம் வசனம், 9ஆம் வசனம். ஆமென். நானோ ஒரு புழு, மனுஷன் அல்ல, மனுஷரால் நிந்திக்கப்பட்டும் ஜனங்களால் அவமதிக்கப்பட்டும் இருக்கிறேன். என்னை பார்க்கிறவர்கள் எல்லாரும் என்னை பரியாசம் பண்ணி உதட்டை பிதுக்கி தலையை துலுக்கி, கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருந்தானே, அவர் இவனை விடுவிக்கட்டும், இவன் மேல் பிரியமாயிருக்கிறாரே, இப்பொழுது இவனை மீட்டு விடட்டும் என்கிறார்கள். நீரே என்னை கர்ப்பத்திலிருந்து எடுத்தவர். ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் இந்த பூமியிலே கஷ்டத்தினால் வாடும் பொழுது மனுஷனால் நிந்திக்கப்படுகிறோம், உறவினர்களால் அவமதிக்கப்படுகிறோம். ஆமென். ஏன் சகோதர சகோதரிகளிடமிருந்தும் நாம் பரியாசம் பண்ணப்பட்டவர்களாகவும், நாம் நேருக்கு நேராய் பார்க்க நேரிட்டால் எங்கே நாம் அவர்களிடம் எதுவும் கேட்டு விடுவோமோ என்று நம்மை பார்த்து உதட்டை பிதுக்கி தலையை துலுக்கி கண்டும் காணாமல் செல்கிறதை நம்முடைய கண்கள் காண்கிறது. ஆமென். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பூமியில் இதுதான் மனிதனுடைய இயல்பு. இவ்வளவுதான் இந்த பூமியில் மனிதனுடைய மதிப்பு. ஆமென். பிரியமானவர்களே, வாழ்ந்தோம் என்றால் வருவார்கள், தாழ்ந்தோம் என்றால் தயங்குவார்கள். ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் ஜனங்களால் கர்த்தர் அவனை விடுவிப்பார் என்றும் கர்த்தர் அவனை காப்பாற்றுவார் என்றும் பரியாசம் பண்ணப்படுவோம். ஆமென். ஆகையால் கர்த்தருடைய பிள்ளைகளே, மனிதனின் கேலிக்கும் கிண்டலுக்கும் நிந்திப்புக்கும் அவமானத்துக்கும் நம்முடைய செவியை சாய்த்தோமா என்றால் நம்முடைய சரீரம் பலனற்று நம்முடைய இருதயம் சோர்வடைந்து இன்னும் அதிகமாய் நாம் மனிதனால் நிந்திக்கப்படுவோம். ஆமென். ஆகையால் கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட உலகில் நாம் கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருப்போம். கர்த்தர் நம்மை கைவிட மாட்டார். அவர் நம்மை விடுவிக்கிற தேவனாயிருக்கிறார். அவர் நம்மை விடுவிப்பார். ஆமென். நாம் தேவனோடு பிரியமாய் இருக்கும் பொழுது அவர் நம்மேல் பிரியமாயிருந்து நம்மை மீட்டெடுப்பார். ஆமென். தாயின் கர்ப்பத்தில் நம்மை தெரிந்த தேவன் நம்மை தள்ளாட விட மாட்டார். ஆகையால் கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருப்போம். நம்மை இகழுவோர் மத்தியிலே கர்த்தர் நம்மை உயர்த்தி அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். ஆமென், ஆமென், ஆமென்.